Pakistan இன் ராவல்பிண்டி மைதானத்தில் இடம்பெற்று வருகின்ற Pakistan தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டியிலும் தென்னாப்பிரிக்கா தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டி வருகிறது. முதலாவது போட்டியிலே Pakistan தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான போட்டியில் Pakistan அணி அபாரமான வெற்றி பெற்றது. வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் மகுடத்தை வைத்திருக்கின்ற தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக Pakistan வெற்றியை ஈட்டி என்பது மகத்தானதாக இருக்கிறது. இந்த காணொலியில் நான் சொல்ல வருகின்ற விடயம் என்னவென்று சொன்னால், இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையிலான டெஸ்ட் போட்டி தொடரின் போது இந்திய வம்சாவளி வீரரான செனுரன் முத்துசாமி என்று சொல்லப்படுகின்ற தமிழக வம்சாவளி, இவர் 31 வயதான ஒரு பேட்டிங் ஆல்ரவுண்டர் மாதிரியான ஒரு வீரர் தான் செனுரன் முத்துசாமி. 31 வயதான இந்த வீரர் Pakistan உக்கு எதிராக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இரண்டு போட்டிகளிலும் அபாரமான ஆற்றலை வெளிப்படுத்தியிருந்தார். முதலாவது போட்டியிலே தென்னாப்பிரிக்க அணி தோல்வியை தழுவியிருந்தாலும் கூட அந்த போட்டியிலே மொத்தம் 11 விக்கெட்டுகளை இவர் கைப்பற்றியிருந்தார். இதுதான் இவருக்கு ஏழாவது டெஸ்ட் போட்டியாக அமைந்திருக்கிறது. முதலாவது போட்டியிலே 11 விக்கெட்டுகளை கைப்பற்றியவர். இந்த போட்டி இப்போது ராவல்பிண்டி மைதானத்திலே இடம்பெற்று வருகின்ற இந்த போட்டியில் Pakistan உக்கு எதிராக தென்னாப்பிரிக்கா ஆதிக்கத்தை நிலைநாட்டுவதற்கு இந்த செனுரன் முத்துசாமியினுடைய துடுப்பாட்டம் காரணமாக அமைந்திருக்கிறது என்பது சுட்டிக்காட்டக்கூடிய விஷயம். என்ன நடந்திருக்கிறது என்று சொன்னால், விரைவாகவே விக்கெட்டுகள் இழக்கப்பட்டன. விரைவாகவே 7 விக்கெட்டுகள் இழக்கப்பட்டாலும் கூட இந்த Pakistan உக்கு எதிராக முதல் இன்னிங்ஸில் 71 ஓட்டங்களை லீட் எடுப்பதற்கு செனுரன் முத்துசாமி, ரபாடா ஆகியோருக்கு இடையிலான இணைப்பாட்டம் காரணமாக அமைந்தது. இறுதி விக்கெட்டுக்காக இவர்கள் இருவரும் 98 ஓட்டங்களை பகிர்ந்து கொண்டார்கள் என்பது ஞாபகப்படுத்தக்கூடிய விஷயம். அதுவும் 7 விக்கெட்டுகள் விரைவாகவே சரிக்கப்பட்டாலும் கூட 8வது, 9வது, 10வது விக்கெட்டுகளுக்கான இணைப்பாட்டம் தான் இந்த தென்னாப்பிரிக்காவை காப்பாற்றியிருக்கிறது. அவர்களை பொறுத்தவரையில் ஒரு கட்டத்திலே மிக வேகமாக 7 விக்கெட்டுகளையும் இழந்தார்கள். ஏழாவது விக்கெட் 210 ஓட்டங்களை பெற்ற வேளையில் இழக்கப்பட்டிருந்தது. பின்னர் பார்த்தால் 196 ஓட்டங்கள் இணைப்பாட்டம் மிகச் சிறப்பாக இந்த இறுதி 3 விக்கெட்டுகளுக்குள்ளே பெறப்பட்டிருந்தமை ஞாபகப்படுத்தத்தக்கதாக இருக்கிறது. அதிலே செனுரன் முத்துசாமி ஆட்டமிழக்காது 89 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். கேஷியோ மகாராஜ் 30 ஓட்டங்கள், ககிசோ ரபாடா 71 என்று சொல்லி மிகச்சிறப்பாக ஆடினார்கள். இந்த செனுரன் முத்துசாமி துடுப்பாட்டத்திலும் துணை போகிறார், பந்து வீச்சிலும் துணை போகிறார் என்பதுதான் ஞாபகப்படுத்தத்தக்கதாக இருக்கிறது. முதலாவது இன்னிங்ஸிலும் கூட செனுரன் முத்துசாமி பந்து வீசினார், ஆனால் விக்கெட்டுகள் கிடைக்கவில்லை. துடுப்பாட்டத்தில் முதல் இன்னிங்ஸில் விக்கெட்டுகள் கிடைக்காவிட்டாலும் கூட துடுப்பாட்டத்திலே 89 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டவர். இப்போதைய நிலையில் இந்த இரண்டாவது இன்னிங்ஸிலே Pakistan துடுப்படுத்த ஆடிக்கொண்டிருக்கின்ற போது இதிலே செனுரன் முத்துசாமிக்கு இதுவரைக்கும் விக்கெட்டுகள் கிடைக்கவில்லை. ஆனாலும் இந்த செனுரன் முத்துசாமி என்று சொல்லப்படுகின்ற இந்திய வம்சாவளி Pakistan உக்கு எதிரான ஆட்டங்களிலே பந்து வீச்சு, துடுப்பாட்டம் என்று சொல்லி இரு வகைகளிலும் ஜொலித்துக் கொண்டிருக்கிறார் என்பது இந்தியர்களை பொறுத்தவரையில் ஒரு பெருமை தரக்கூடிய ஒரு விஷயம் என்று சொல்லலாம். டர்பனிலே பிறந்திருக்கிறார். ஆனாலும் கூட இவருடைய மூதாதையர்கள் இந்தியர்கள் என்பதுதான் இங்கே குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. கேஷவ் மகாராஜ் அவர்களுடைய பிரதான சுழற்பந்து வீச்சாளராக இருக்கிறார். ஆனால் ஆசிய நாடுகளிலே இடம்பெறுகின்ற போட்டிகளிலே செனுரன் முத்துசாமியையும் சேர்த்துக் கொள்கிறார்கள். ஏற்கனவே இந்தியாவுக்கு எதிரான போட்டிகளிலும் கூட செனுரன் முத்துசாமி இந்திய மைதானங்களிலே விளையாடி இருந்தார் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. தொடர்ச்சியான வாய்ப்புகள் இந்த 31 வயதான செனுரன் முத்துசாமிக்கு கிடைப்பது இல்லை. அப்படி இருந்தும் கிடைக்கின்ற வாய்ப்புகளை செனுரன் முத்துசாமி பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பதும் கவனிக்கத்தக்கது. காத்திருப்போம், செனுரன் முத்துசாமி எவ்வாறு தன்னுடைய ஆற்றல்களை இனி வரப்போகின்ற ஆட்டங்களிலே வெளிக்காட்டப் போகிறார்கள் என்று சொல்லி நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். செனுரன் முத்துசாமி ஒரு நல்ல திறமையான வீரராக எதிர்காலத்தில் தென்னாப்பிரிக்காவுக்காக ஜொலிப்பதற்கான அத்தனை தகுதிகளும் இவரிடம் இருக்கிறது என்பதுதான் கவனிக்கத்தக்கது. 2019ஆம் ஆண்டு இவர் அக்டோபர் விசாகப்பட்டினத்திலே இந்தியாவுக்கு எதிரான போட்டிகளிலே அறிமுகமாகி இருந்தார். 6 ஆண்டுகள், ஆனால் ஆடியிருப்பது வெறுமனே 6 டெஸ்ட் போட்டிகள் தான் என்பது இங்கே நினைவுபடுத்தத்தக்கது. வாழ்த்துக்கள் செனுரன் முத்துசாமி.